நான் குழந்தை இல்லா கொடும்பா, நான் குழந்தை இல்லா கொடும்பா.
கொடும்பாவி பாவி எம்மண்ணா கொழுந்தெடுத்து பூசை செய்ய
ஐயா மன்னாதி மன்னவர் மகுடமோடி ராஜ மன்னா மலடி நல்ல மலடி என்று மலடி என்று மக்கள் எல்லாம் மக்கள் எல்லாம்.
மலடி என்றே பேசுதாரே பேசுதாரே
மலடி என்றே
மடி என்றே.
வயசான காலத்துல நம்மளுக்கு ஒரு ஆணோ பெண்ணோ இருந்துச்சுன்னா, வயசானுச்சுன்னா ஆம்பளை பிள்ளை இருந்தா ஆம்பளை பிள்ளை ரெண்டு நாளைக்கு பார்க்கணும் போய்க்கிடலாம்.
ஆமா இருந்ததானா?
ஆமா.
பொட்டை பிள்ளை இருந்தா வயசான காலத்துல நம்ம பொட்டை பிள்ளை வந்து தலையை தூக்கி தண்ணி கொடுப்பால.
ஆ ஆமா, தலையை தூக்கி கொடுத்துருவா.
பொட்டை பிள்ளைல வீட்டுல போய் ரெண்டு நாள் தூங்கிக்கிடலாம்.
ஆ படுத்துக்கிடலாம். ஆமா
பொட்டை பிள்ளை தலையை தூக்கி தண்ணி கொடுப்பா.
ஆமா,
இப்போ உள்ள பொட்டை பிள்ளை வந்து தலையை தூக்கி விட்டுருவா.
தலையை தூக்கி குப்புற கவுத்தி விட்டுருவா.
இப்போ வந்து சட்டம் இருக்குல்ல, ஆம்பளை பிள்ளைக்கு சரிபாதி, பொட்டை பிள்ளைக்கு சரிபாதி.
ஆமா. ஆ கட்டாயம் கட்டாயம் எல்லாத்துலயும் கொடுத்துடணும்.
ஆ அவ முத்து முத்தா கண்ணீரை வடிக்கா.
ஆமோ.
மன்னாதி மன்னவா, உங்களுக்கும் நாற்பத்தஞ்சு வயசாயிருச்சு.
ஏ மன்னவா.
ஏ அப்பா கரடு
ஆமா.
ஆ எனக்கு இருபத்தி ரெண்டு வயசாகுது.
அரைக்கரடு. ஆமா
ஏ அம்மா இருக்கும் இருக்கும் இருக்கும்
ஆ இருபத்தி ரெண்டு தாமே ஆகுது.
இருக்கும் இருக்கும் இருக்கும்.
ஆ வயதாகி நம்ம வைகுண்டம் போற நேரத்துல
ஆமா.
ஆ
ஏப்பா போகக்கூடிய காலத்துல
அடுத்தவங்களை கூப்பிட்டு அத்தை கொத்துக்கு தானே ஆள் பிடிக்கணும்.
ஆமா எப்படி என்ன?
ஆயிரம் தான் சித்தப்பா பெரியப்பா பிள்ளைகள் வந்திருந்தா ஒரு நல்லதோ கெட்டதோ தாம்பத்த பிள்ளை தலைமாட்டில் இருந்தா தானே நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா. எப்ப அதிலிருந்து ஒரு சொட்டு பால் ஒழுக்குனாதான் தொண்டையில இறங்கும்.
ஆமா, அதெல்லாம் மாமியா வீட்டுல இருந்தான்னா மருமக பயந்து பயந்து பாப்பா.
ஆ ஆமா. ஆ ஏப்பா
நம்ம அத்தைக்கு துணிமணி அலசி போடுவா, குளிக்க ஊத்துவா, எல்லாம் செய்வா.
ஆ ஆமா.
மருமக மேல பாசமே இருக்காது.
ஆ
மகா என்னைக்காச்சும் தான் வருவா.
சரி.
அந்த மகா வந்து தொண்டை குளிக்களுக்கு கொஞ்சோண்டு பாலை ஊத்துனா தான் அவளுக்கு சீவம் போகுமாங்களாம்.
ஆ எப்பா அவளை ஏக்கம் பெத்த பிள்ளைலாம்.
ஆமா, அந்த ஆக்கள் அக்கம் பக்கத்துல இந்த துணைக்கு பாட்டி வருவாள்ல, மேலத்தரில் பெரியாத்தா முடியாம இருந்தா கீழத்தரில் சின்னாத்தா பழக்கம் பேச வருவாள்ல.
ஆ சரிதான். ஆ ஏப்பா ஏ பொரணி ஓ ஆ புரணி பேசுவா.
ஏட்டி என் மாடத்தி, ஏ மாடத்தி, வந்து பெரணி பேசுவா. உன் மருமக அவளை விழுந்து விழுந்து பார்க்கால, அவளுக்கு என்னது கொடுக்க போற?
ஆ என்னத்தான் கொடுக்க போற?
கிழவிக்கு வந்து வார்த்தை வராது, இப்படியே கை கரணம் போடுவா.
வீடு கட்டி வச்சிருக்கோம்ல. ஆமா ஆமா.
அப்படி வாய் வாய் வராது. ஊ ஊ அப்படிம்பா.
ஆ ஊ ஊம்பா.
ஆ எப்படிம்பா? ஆ அதாவது இந்த வீட்டுக்கு முன்னாடி இருக்க பெரிய வீட்டை என் பெரிய மகா வருவா, அவ பேரில் எழுதிருங்க.
ஆ ஆமா. சரி. எப்பா மகாளுக்கு? ஆ
அந்த தோப்பு இருக்கு பார்த்தீங்களா, இந்த புளியங்குடியில கட்டி கொடுத்துருக்கு பாருங்க, அந்த மவளுக்கு.
ஆமா ஆமா. ஆ ஆமா.
ஆ ஏட்டி வீட்டு பக்கத்துல இருக்க கிணறு என்ன செய்ய போற?
எப்பா அது என்
ஆ என்ன செய்ய போற?
அது என் கடைசாரி மவா இருக்கா பாருங்க,
கடைசாரி கடைக்குட்டி மோளுக்கு.
ஆமா கடைசாரி.
ஆ
மா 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 மவன் மவளுக்கு கொடுத்துருங்க.
ஆ ஆமா
ஏட்டி போனே விழுந்து விழுந்து பார்த்தாலாம் மர்மவா,
ஆ
ஆமா.
அவளுக்கு என்ன செய்வ?
வீரமண்ணு
ஆ புருஷனை பத்தி விட்டுருக்கோம்ல.
இந்த ஆ
ஈரமண்ணு,
தூரத்துல ஒரு கட்டமண்ணு கிடக்கும் பாருங்க, அதை கையை காட்டுவா.
அந்த ஈரமண்ணு. ஆமா.
அப்படி இருக்கு நாட்டுல நடக்கு இன்னும்.
சரிதான்.
அப்படி இருக்கும்போது என்கனவா ராஜமண்ணா, நமக்கு இத்தனை வயசாயும் நமக்கு ஒரு குழந்தை குட்டி இல்லையே, அழுகிறா புலம்புறா, நாமல் ஒரு பாவமும் செய்யலையே அப்படி என்று அழுது புலம்பும் போது என்கனவா ராஜமன்
ஆமா. மன்னவா வயதாயும் ஒரு குழந்தை இல்லையே மன்னவா. எப்ப ஆறா பிள்ளை செய்யவில்லையே. ஆமா. அண்ணாங்கே அண்ணாங்கே
என்கனவா ராஜமன் நான் தானே மலடான்,
ஆனே
நாட்டில் பேர் மலடில்லையோ,
ஓ
குப்பையில மேய்ந்து வார் குப்பை கோழியுமே மலடாச்சு,
ஐந்து வரோவே நடாஜே
வேலையெல்லாம் மேய்ஞ்சு வரும்
ஐந்து வரோவே
வெள்ளாடு மலடாச்சு,
ஆஜே
ஈனாத கிடாரி ஒண்ணு
ஒன்றோ நடாஜே
எருமையுமே மலடாச்சு, என் காடு எல்லாம் மேஞ்சு வரும் மண்ணா காராம்பசு மலடாச்சு, மாடு மணஞ்சடைச்சா மந்தையில காலாரும்
இந்த வரோங்க மலடாஜே தாங்க லாரோ
வெள்ளாடு மணஞ்சடைச்சா
அஞ்சலை தாங்க
வேலியோரம் காலாரும்
ஆலாரோ
கொக்கு மணஞ்சடைச்சா குளக்கரையில் காலாரும்
அஞ்சலை தாங்க ஆரோங்க
பாம்பு மணஞ்சடைச்சா பச்சை புள்ளதில காலா
அஞ்சலை தாங்க ஆலாரோங்க
நான் பாதகத்தி மணஞ்சடைச்சா
மனஞ்சடை தாங்க
பாதகத்தி
மனஞ்சடை தாங்க
எனக்கு பாங்கனரு தஞ்சம்
தஞ்சமையோ எனக்கு பாங்கனரே.
பாதகத்தி நான் சடைச்சா நான் பாங்கிணத்துலதான் போய் விழணும்.
ஆமா.
நான் நான் வேற யாரு கூடயும் போனா நீ வயது வாங்க
எப்பா பா கிணத்துல தான் விழணும்.
ஏன் பாங்கிணத்துல தான் போய் விழணும்.
அம்மா பிறகு.
உனக்கு மைதாமல.
ஆ ஆமா.
ஆமா, அப்படி இருக்கும்போது
அம்மா
என்ன
அழுகிறா புலம்புறா.
அப்பா
மன்னனா ஆண்டி அடிச்சேனா அந்த நிற வயசினேனா,
ஏசிட்டேனா மன்னவா?
இல்லையே,
ஆ தாயில்லா பிள்ளைகளை தலையதில் அடிச்சேனா, பிச்சைக்கு வந்தவனை பின்ன வர சொன்னேனா, அண்ணன் வாங்க வந்தவனை அடுத்து வர சொன்னேனா.
அடிக்கலையே சுவாமி. சொல்லலையே ஐயா, சொல்லலையே ஐயா.
நம்ம ஊர் நாட்டில் அதாவது வீட்டில் வந்து வேலைக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பச்சை பிள்ளை வச்சுருக்கோம், காட்டு வேலைக்கு போயிடுவா.
ஆமா ஆமையோ. ஆமா
சாயந்தரம் வந்து வீட்டில் சோறு பொங்க அடுப்பை தீப்பத்தை வச்சு சோறு பொங்க லேட்டாகும்.
ஆமோ.
இந்த மத்தியானம் கவர்மெண்ட் வேலைக்கு போகிறாவல்ல, அவங்க வீட்டில் ஒரு கிண்ணத்து சோறை வாங்கி
ஆ
வாங்கி
வாங்கி
பிள்ளைக்கு ஊட்டிட்டா ஒரு கிண்ணு தூங்கிரும்.
ஆ
ஆமையோ.
ஒரு கிண்ணத்தை எடுத்துக்கிட்டு வருவா.
அம்மா ஓ
ஏக்கா மதியம் உங்கள் வீட்டுக்காருக்கு சாப்பாடு பொங்கிருப்பீல்ல, என் பிள்ளைக்கு வந்து கொஞ்சம் சாப்பாடு ஊட்டணும்பா.
பொங்கிருப்பேல்ல, இந்த கிண்ணத்துல மட்டும் போல கொடுங்க.
ஆமாம், பிள்ளைச்சோறு கேட்டால் மட்டும் யாருன்னு இல்லவே சொல்லக்கூடாது.
ஆ என்னத்துக்கு
அப்படித்தான்
ஐயா கருப்பையா
அவனுக்கு பூமாரி அம்மா பயிர் எடுக்க போறான்.
மாயாண்டி?
ஆ பிறவு அதான் சாமி பிறக்கணும்னு அவனுக்கு தெரிய மாட்டேங்க, ஆசாரனே வாரா.
ஆ போய் சொல்ல போறான், நீ அடிங்க.
ஆ பிள்ளைச்சோறு மட்டும் யாருக்கும் இல்லைன்னே சொல்லக்கூடாது.
சொல்லவே கூடாது.
பிள்ளைச்சோறு மட்டும் கொடுத்து பாருங்க, உங்களுக்கு சூளுக்கு ரெண்டு பிள்ளை.
என்ன ஏப்ப புல்
சூளுக்கு ரெண்டு வருஷத்துக்கு நாலு.
பாவம் வருஷத்துக்கு அவங்க என்ன செய்ய முடியும்? அப்படி இருக்கும்போது அழுது புலம்புதா.
அம்மா புலம்புகிறா.
ஆமா, அம்மா நாகக்கண்ணி, நம்ம ஆண்டவனை நினைச்சு தவம் இருக்கணும் அம்மா அப்படி என்று சொல்லி அவர்கள் எப்படி தவம் இருக்க போறார்கள்?
அம்மா என்னம்மா நினைத்தோ? ஆமாம்மா. என்ன சுவாமி எப்படி தோம இருக்க போறார்கள்?
சாந்து கொண்டு தரமொழுகி
தரமொழுகி
சந்தனத்தால் கோலம் போட்டார்.
அண்ணா கோலம் போட்டா
மாவு கொண்டு தரமொழுகி
தரை மொழுகி
அவர் மஞ்சளாலே கோலம் போட்டார்.
போட்டார் கோலம் போட்டாங்க
பாலு கொண்டு தரமொழுகி தரமொழுகி
லோகி தரை மொழுகி
ஆளு கொண்டு தரமுழுகி
அப்படி
அவர் பன்னீராலே கோலம் போட்டார்.
போட்டார் கோலம் போட்டாங்க
கோலம்
கொண்டு தரமுழுகி தரமுழுகி
பழுகொண்டு தரை மொழுகி
பன்னீராலே கோலம் போட்டார் கோலம் போட்டார்.
அந்த கோலம் போட்ட இடமதியிலே
இடமதிரே
குருத்து வாழை இலை வீரித்து
இலை விரித்தா
நெரநாளி நெரமரக்கா
நிறை மறைக்கா
நெரநாளி நெரமர
நிறை மறைக்கா.
ஆமா அங்கு தெச்சனையா தேங்காவளம்
பழம் தேங்காய் பழம் நிறை நாளி நிறமறைக்காங்க
நல்ல கோலம் போட்ட இடம் அதில, கோலம் போட்ட இடம் அதில குருத்து வாழை இலை விரித்து நிறநாளி நிறமறக்கம் தெச்சனையா தேங்காய் பழம் தீபங்களை ஏத்தி வச்சு நாகராச நாகக்கண்ணி அருந்தவசு செய்து வாராம்.
இலேங்கே இடமதியிலேங்கே இலை விரித்தாங்க மறக்காங்க தேங்காய் பழோங்கோ எத்தி வைத்தாங்க நீங்க வாராங்க காலோங்கோ இது வாராங்க நீங்க வராங்க இரண்டியே மனிதண்ணி செய்து வாராங்க.
ஈராறு வருட காலம் இருந்து தவ செய்து வாரம். ஆண்டவன மனதில் எண்ணி அடியாளும் செய்து வாரம். கொண்டவன மனதில் எண்ணி கொண்டவன மன அவர்கள் கொடியாத அவன்.
இருவரும் கொடிய தவம் செய்து வாரா.
அந்த நாகராசனும் நாகக்கண்ணியும் அந்த நாகலோக பட்டணத்துல ஈராறு வருட காலம் அந்த நாகராசன் நாகக்கண்ணி.
நாகக்கண்ணி பெண்ணானவளோ ஆமா வருட காலம். ஆமா என்ன
நாகராசன் நாகக்கண்ணினா தலை நம்மள மாதிரி மனுஷ தலை, உடம்பு பாம்போட உடம்பு.
எப்பா மனித சொல்லுவோம் நெழு நெழுன்னு இருக்கும்.
அந்த வாழை சுருட்டி தலையை தூக்கி படம் எடுத்து அந்த நாகராசாவும் நாகக்கண்ணியும் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, ஈராறு பனிரெண்டு வருட காலம் தவம் இருக்கிறார்கள்.
ஆமா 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 எத்தனை நாள் எப்பா தவம் இருக்கிறார்கள்?
ஆமா, தவம் இருந்து ஆண்டவனை காண எண்ணி உண்ணாமல் உறங்காமல் அரகரா சிவசிவா
ஆமா ஆமோ ஆமையா சம்போ மகாதேவா
அண்ணாமலை நாதா உண்ணாமுலை பாதகா
உண்ணாமலை பாதகா.
அநாதை ரட்சகா ஆபத்துக்குடையோனே ஈசா இறைவா என்று அந்த நாகராசன நாகக்கண்ணி தவம் இருக்கிறாங்க.
ஆமா ஆமோ சிவபிரகாசா என்று தவம் இருந்து வருகிறார்கள்.
அவர்கள் தவம் இருந்து வரக்கூடிய நாளையில ஆதி வெள்ளி கைலாசத்துல பகவான் படியளக்க எப்பொழுது கிளம்புறாரு.
என்ன சுவாமி? ஆமா எப்பா எப்போதும் போல போறாரு.
படியளக்க போகும்போது சக்தி உமா பார்வதிட்ட படியரிசி வாங்குவது வழக்கம்.
ஆமா எப்பா வழக்கமா வாங்கி கொண்டிருக்கிறார்.
ஆமா, ஒரு நாளும் இல்லாத திருநாளா பார்வதி நாளை எடுத்து கொடுத்தா பாருங்க, படியரிசி அவ எடுத்து கொடுத்தா தான் அங்க படி அளக்க முடியும்.
ஆ ஆமா என்ன ஆ முடியும் அல்லவா சிவபெருமானே
ஆண்டவா பகவானே, ஈரேழு லோகமெல்லாம் நீங்க படி அளக்கீங்களே, இன்னைக்கு ஒரு நாள் உங்களோட நான் வரட்டுமா அவ என்று கேட்கும்போது, அம்மா பார்வதி, நான் வந்து உலகத்துல இந்த உலகத்தை ஒரு விதமா படைச்சிருந்தாலும் படைத்த மனிதர்கள் பல விதம் அம்மா
அப்பா வரட்டுமாண்டவா கேட்ட பொழுது பார்வதி ஆமா சரி எப்ப ஒவ்வொருத்தரையும் ஒரு விதமா படைத்திருப்பேன் பார்வதி.
படைச்சிருப்பேன்.
ஆ
கூன் குருடு செவிடு மூக்கரை, குழந்தை உள்ளவங்க குழந்தை இல்லாதவங்க.
நொண்டி பேடு மூக்கரை. ஆ எப்பா இல்லாதவர்கள்.
ஒருத்தங்களுக்கு மாட மாளிகை கூட கோபுரத்தை கொடுத்திருப்பேன்.
ஆமா
அந்த வீட்டில் தொட்டில் பிள்ளை இருக்காது.
ஏப்பா தொட்டில் குழந்தை இருக்காது,
ஒருத்தங்களுக்கு குடிக்க கூழே இருக்காது.
ஒரு ஒட்டு தின்ன கூட இருக்காது.
அந்த வீட்டில் பிறக்க இருபத்தி ரெண்டும் பொட்டை பிள்ளையா கொடுத்துருப்பேன்.
ஒரு டஜன் ஒரு டஜன் பிள்ளை கொடுத்துருப்பேன்.
ஆமா, நீ உலகிற்கெல்லாம் மாதா உலக மாதாம்மா.
ஆ ஏப்பா உலக மாதா ஆதிபராசக்தி.
ஆமா, நீ வர வேண்டாம், கைலாசத்துல இருமான் என்று சொல்லும்போது பார்த்தால் பார்வதி, ஆண்டவா எங்க அண்ணன் கோபால கண்ண மேல சத்தியமா நான் வாயே திறக்க மாட்டேன், நானும் உங்களோடு வாரேன் என்று சொல்ல அவள் கோபால கண்ணன் மேல் சத்தியங்களை செய்துவிட்டு அவர்கள் படியளக்க பூலோகம் வருகிறார்கள்.
ஆ அம்மா என்ன? ஆ ஆமா மறுவார்த்தை பேச மாட்டேன். ஆமா செய்துவிட்டோ. ஆமா
ஏரேழு உலகமெல்லாம்
உலகமெல்லாம்
இறையளக்க பயணமானார்.
ஆர் பயணமானா பயணமானா
இறையளக்க போட் போட்
ஐயா உலகமெல்லாம் இறையழகு
அவர் நாளை நல்ல திணை எடுத்து
அம்மான் சொல்லு அப்படி சொல்லு போடையா போடே போட்டுக்கத்தாளோ
நாடு எங்கும் படி அளந்தார். உரிய நல்ல திணை எடுத்து
தின எடுத்து
இந்த உலகமெல்லாம் படி அளந்தார்.
நார் படி இழந்தா படி இழந்தாங்க உரியமல்ல தின எடுத்தேங்க உலகமெல்லாம்
உலகமெல்லாம் இரேழு உலகமெல்லாம் படிகளக்க வருகிறார்கள்.
வருகிறார்கள்.
பகவான் பார்வதி வருகின்ற வேளையில எம்பெருமான் கோபால கண்ணு நம்ம தங்கச்சி அண்ணன் கூட பார்க்காம நம்ம மேல சத்தியம் பண்ணிட்டால அவளை பரிசோதனை செய்ய வேண்டும் என்று சொல்லி கண்ணன் ஒரு ஆலமரத்தை உண்டு பண்ணினார்.
ஆமா எப்பா பார்க்காம இவ்வளவு பரிசோதனை செய்ய வேண்டுமே. ஆமா எப்பா ஒரு ஆளை வரிசை கொண்டு செய்கிறார்.
அந்த ஆலமரத்துல ஒரு பத்து வயது பாலகனை உண்டு பண்ணி அடிக்கொப்பு நுனிக்கொப்புல இருந்து அடிக்கொப்பை வெட்ட சொன்னாரு.
ஆமா சரி. ஏ பாவிக்கு ரெண்டு எடுத்து போவான் வேலை
நுனிக்கொப்புல இருந்து அடிக்கொப்பை வெட்டினா அவனுக்கு நேரம் எங்க இருக்கு?
பா. ஏப்பா அவனுக்கு ஏழரை ஏழரையா முடிச்சிருக்கான்.
அவனு அவனு சன்னல் பரத்தால இருக்கு, சன்னல்
ஆ
ஆ
பரத்தால இருக்கு.
ஆமா, அப்படி அடிக்கொட்டை வெப்பும்போது பார்த்தால் பார்வதி, ஆமா ஆண்டவா பகவானே, ஈரேழு லோகமெல்லாம் படியளந்து வந்தோம்.
ஆமா ஆமா என்ன சிவபெருமாளே வந்தோம்
இந்த பாலகன் பத்து வயது பாலகன் நுனிக்கொப்புல இருந்து அடிக்கொப்பை வெட்டுதானே, இன்னும் பத்து நிமிஷத்துல அவன் மாண்டெல்லாம் போவான்.
வெட்டுதோ. ஆமா
ஆ அந்த பொறுப்பு நம்மளெல்லாம் சாரும் அப்படி என்று சொல்லும்போது பகவான் பார்த்தாரு, ஞானத்தாலே பார்த்து இது நம்ம மச்சான் கோபால கண்ணோட வேலை என்று தெரிஞ்சுக்கிட்டு, ஆமா அம்மா பார்வதி, அவனுக்கு விதி முடிஞ்சிச்சு, அவனுக்கு விதி அத்தோட முடிஞ்சிச்சு, அவன் இன்னும் கொஞ்ச நேரத்துல இறக்க போறான் என்று சொல்ல, ஆண்டவா இந்த உயிரை நீங்க காப்பாத்தி ஆகணும்.
நம்மளை எல்லாம் சாரும். ஆமா என்ன பார்த்து எப்ப அத்தானோட வேலை என்று தெரிந்து. ஆ ஏ பார்வதி. ஆமா ஆமா முடிந்து போச்சு. ஆமா. ஓ அப்படியே அவனுக்கு விதி முடிஞ்சிட்டு வேற பாருங்க.
அப்படியா?
அம்மா
அப்படி இருக்கும்போது பார்த்தார் பார்வதி.
ஆமா என்ன செய்கிறா பகவான?
ஆமா ஆண்டவா, அப்பான்னு சொன்னா நீங்க போய் காப்பாத்துங்க, அம்மான்னு சொன்னா அம்மா நான் போய் காப்பாத்துதேன்.
நீங்க போய் காப்பி ஆத்துங்க, நான் புருத்தலோட வரேன்.
ஆமா பார்த்தானா, ஏ படுவாவி அப்பான்னு சொன்னானா அவனுக்கு ஆறே முக்கால் அரையுங்காலம்.
ஆ ஆ சொல்லலைய. ஏ ஒரு மாமியான்னு சொன்னானா?
ஆ ரெண்டெழுத்து பகவான் வந்து நிக்கான், சனி ஈஸ்வர பகவான்.
ஆமா ஆமா
ஆமா மாமியான்னு சொல்லணுமா? மாமி ஓ மாமியான்னு சொல்லணுமோ?
லட்சுமி போய் காப்பாத்திருப்பா.
ஆமா நான் செத்தேன்னு விழுந்தா செத்துட்டான்.
ஆ அப்படி ஆ பகவானே.
ஆமா ஆமா ஆண்டவா, இந்த ப இந்த ஒரு உயிரை கொடுக்கறதுக்கு இங்க நீங்க உயிரை கொடுக்கல.
ஆமா கொடுக்கவில்லை.
ஆமா இதுக்கு பதிலாக நீங்க ஒரு உயிரை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பார்வதியும் பகவானோ பார்வதியும் பகவானோ நாகலோகம் வாரார்களே.
ஆ ஆமோ நோங்கோ பகவானோங்கோ அரேங்கே அதேங்கே பார்வதியாங்க கேட்டேங்க பார்வதியாங்க அதிலேங்க.
நாகலோகம் வந்தபோது பார்த்தாலே பார்வதியாம் நாகக்கண்ணி வார்த்தை கேட்டு சக்தி உமா பார்வதியாம் சங்கரன் இடம் மதியிலே நாகராசன் தவத்தை பார்க்காங்க.
எப்பா பார்க்கிறார் பகவான் சிவபெருமாளே.
ஆண்டவா பகவானே, நாமளை நினைச்சு இந்த நாகலோகத்துல தவம் இருக்காங்க.
ஆமா எப்பா யாரோ ரெண்டு பேர் தவம் இருக்காங்க.
நாகராசன் நாகக்கண்ணி இந்த ரெண்டு நாகங்கள் நம்மளே நினைச்சு தவம் இருக்கு.
ஆமா கருணாகம் சென்னாகமும் கொடுக்க வேண்டும்.
குழந்தை வரம் நீங்க கொடுக்கணும். அம்மா பார்வதி, நான் குழந்தை வரம் கொடுத்துருவேன்.
என்ன? அம்மா
அவங்க முன் சென்மன்னு ஒண்ணு இருக்குல்ல.
எப்பா முன் ஜென்ம பலாபலன்.
ஆமா இன்னைக்கு நம்ம என்ன பாவம் செய்தோமோ அதை நாளைக்கு பின்னாடி அனுபவிக்கணும்.
ஆ ஏத்தா முன் ஜென்ம பலாபலன் தெரியுமா உங்களுக்கு?
ஆ
அம்மா தெரியுங்களா?
பின்னாடி கிடந்தே ஊழ விட வச்சுட்டான்.
ஆ
உன்னை யாருப்பா ஊழ விட சொன்னா?
ஆ அதாவது
ஆ
ஓ
நம்ம இப்போ என்ன செய்தோமோ அந்த பலன் பின்னாடி.
ஆமா எப்பா ஆ
ஆமா நாகமுடி ராஜன் கணக்குகளை எடுத்து பார்க்கும்போது வேடுவர் குலத்துல பிறந்து நிறமாத்த சூழ்மான அடிச்சு கொன்னான்.
பார்க்கின்ற பொழுது எப்பா கொண்டிருக்கிறான் பாவி.
ஆமா நாகக்கண்ணி பெண்ணை பார்க்கும்போது கருமருந்தை கொடுத்து பிறக்க பெண் குழந்தைகள்லாம் அழிச்சு வந்தா.
ஆ எப்படி பிறந்திருக்கிறா? மருத்துவமா பிறந்திருக்கா.
அந்த காரணத்தால் அவர்களுக்கு குழந்தை இல்லை.
குழந்தை இல்லை.
ஆண்டவா அங்க ஒரு உயிருக்கு உயிர் கொடுக்க சொன்னேன், கொடுக்கல.
சிவபெருமாள கொடுக்க மாட்டேன்ட்டாரு.
இங்க நீங்க கொடுக்கல, உமா கூட நான் கைலாசம் வரமாட்டேன்.
ஆமா எப்பா பொங்க மாட்டேன், பொறிக்க மாட்டேன், புருஷன் நினைக்க மாட்டேன்.
ஆமா அதாவது அம்மா பார்வதி, கணவன் பேச்ச நீ கேட்க மாட்டேக்கல்ல, அந்த பிறக்க குழந்தையால உனக்கு சங்கடம் வந்து சேரும் அம்மா.
ஆ ஆமா ஓ ஆமா ஆமா சேருமடி பார்வதி.
ஆமா கணவனை எதிர்த்து நீ குழந்தை வரம் கொடுக்கையானா நீயே போய் அவங்களுக்கு எட்டு பெண் குழந்தையா பிறப்பா போ
ஆமா கொடுத்தே ஆனா அப்படி.
என்று சாபத்தை கொடுத்தாள்.
ஆமா கொடுத்தார்.
ஆமா ஆண்டவன் சாபத்தை கொடுத்து சக்தி உமா பார்வதியா கைலாசத்துக்கு நாகலோகப்பட்டினத்திற்கு ஓடோடி வந்தா.
சரி கொடுத்தோ ஆ வருகிறா.
நாகக்கண்ணிட்ட பார்த்து, அம்மா நாகக்கண்ணி, பாம்பு வயத்துல நம்ம போய் சக்தி வந்து பிறந்தா உலகம் தாங்குமா?
ஆமா ஏ நாகக்கண்ணி அம் தாங்காது இல்லையா?
சக்தி ஆதிவரா சக்தி அங்கே இருக்கண்ணி பார்வதின்னா சும்மாவா?
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனா சும்மாவா?
ஆயிரத்தெட்டு சொருபத்துல அரை சொருபம்.
ஆமா
நாகராசாக்கு நாகக்கண்ணிக்கும் குழந்தை பிறந்தா உலகம் தாங்காது.
ஆமா. தாங்காது இல்லையா?
முட்டையிட தான் நம்ம வரம் கொடுக்கணும்.
சரிதான்.
ஆயிரத்தெட்டு சொரூபத்துல அரை சொரூபத்தை எடுத்தா அட்டை கும்ப கலசங்களை வரவழைத்து அந்த அட்டை எட்டு கும்ப கலசங்களையும் எட்டு முட்டைகளாகவே பிறவி செய்து அந்த எட்டு முட்டைகளையும் அம்மா நாகக்கண்ணி நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம், இருபத்தோரு நாள் அரை மண்டலம் நீ உன் வாளால சுருட்டி இந்த நாகலோக பட்டணத்துல நீ அடகாத்து வரணுமா.
எடுத்தா ஆமோ ஆமா பிறவி செய்தோ. ஆமா ஆ ஒரு மண்டலம் வரைக்கும் அரை மண்டலம் சுழட்டி பணத்தை மேலாக வச்சுக்கோ.
நாற்பத்தி எட்டு நாள் நீ பூசை இருக்கணும், உண்ணாம உறங்காம உடையவனை ப தஞ்சம்னு சொல்லி.
ஆமா உறங்காமல் எப்ப அவர் நாமத்தையே சொல்லணும்.
அதாவது நாகராச நாகக்கண்ணி தவம் இருந்தாங்கன்னா உள்ள நாகக்கண்ணித்தை வந்து அடகாப்பா, நாகராசன் இடதர போயிருவா.
ஆமா ஆ எப்ப அழகாப்பா இறை தேடச் செல்வார்.
அந்த நாள் வரும்போதே தன்னாக்கில் வெளிக்கிளம்பிரும்.
ஆமா
அந்த எட்டு முட்டைகளையும் அவ அடகாத்து வாரா.
ஆமோ ஆமா
அவ அடகாத்து வரக்கூடிய நாளையில நாளான நாள் நல்ல வெள்ளிக்கிழமையில நல்ல ஆடி மாசம் நாலாவது வெள்ளிக்கிழமையில அந்த பாம்பு இட்ட முட்டையில எம்மா யார் யாரெல்லாம் அவதாரம் செய்தார்கள் தெரியுமா?
என்ன சுவாமி? ஆமோ சரி கிழமையில ஆமோ யார் யாரெல்லாம்
நாளான நாளையில
ஏ நாளையிலே கிழமையிலே
நல்ல செவ்வாய் கிழ நாற்பத்தெட்டாம் நாளை
நாளையிலே ஏ வெப்பம்பட்டே
சூரியனால் வெப்பம் எட்டு நல்ல முட்டை
கலசங்களோ
ஒன்றோடொன்று உரசுத
ஏ உரசுபட்டே
உரசுபட்டு
நாளான நாளை
நாளையிலே
ஆடி நல்ல மாத
மாதத்தீரே
எட்டு நல்ல
மூட்டைகளும்
முட்டைகளும்
ஓ வெடித்திடுமாக ஏ நாளையிலே
ஒன்றோடொன்று வெடிக்கு. அந்த எட்டு நல்ல முட்டையில யாரெல்லாம் பிறந்து வாரா?
எட்டு நல்ல முட்டையில யாரெல்லாம் பிறந்து வாரா?
ஏ ஒன்னாவது முட்டையில தாய பூமாரி தான் பிறக்க, அவ ரெண்டாவது முட்டையில தாய இருக்கங்கூடி மாறி வாரா, தாய மூணாவது முட்டையில அவ முப்பூடாதி பிறக்காளே.
ஒன்னாவது முட்டையில குமாரி தான் பிறக்கா. ரெண்டாவது முட்டையில இருக்க கூடி மாறி வாரா. மூணாவது முட்டையில முப்புடாதி பிறக்காளே.
ஏன் நாலாவது முட்டையில அவ ஈஸ்வரியா பிறந்து வாரா.
நாலாவது முட்டையில ஈஸ்வரியா பிறந்து வாரா.
எம்மா அஞ்சாவது முட்டையில தாய அக்கினி மாறி பிறக்காளே.
அஞ்சாவது முட்டையிலே அக்னி மாறி பிறக்காளே.
எம்மா ஆறாவது முட்டையில தாய வடக்குத்தியா பிறக்காளே.
ஆறாவது முட்டையில குத்தியா பிறக்காளே.
ஏ ஏழாவது முட்டையில ஏ முத்தாரம்மா பிறந்து வாரா.
ஏழாவது முட்டையில முத்தாரம்மா பிறந்து வாரா.
ஏ எட்டாவது முட்டையில அவ அட்டகாலி எட்டு பேரும் ஏ பட்டையில பிறந்தவாளா.
எட்டாவது முட்டையில அட்டகாளி எட்டு பேரும் மும்பையில பிறந்தவளா.
போடுங்கம்மா ஒரு குலவ இந்த பூமாரி பிறந்தாளே என் தாயான மாடத்தியும் அவ அக்காதங்க எட்டு பேரும் தாய முட்டையில தான் பிறந்தா.
போடுங்கம்மா ஒரு குலவ பூமாரி பிறந்தாளே. தாயான மாடத்தியோ அக்காதங்க எட்டு பேரும் முட்டையில தான் பிறந்தா.
அம்மா மூணு முகம் கொண்டவளே தாய முக்கண்ணிய முப்பூடாதி ஏன் எட்டு நல்ல கலசத்தில பிறந்தவளே பூமாரி வாராளே வாராளே ஏ பலவேச காரியவா அவ பலவேசமா தான் பிறந்து அவ அக்காதங்க எட்டு பேரும் தாயான மாடத்தியா அவ முட்டையில பிறந்தவளே ஏ தாயான முப்பூடாதி என் அம்பிகைய பூமாரி அந்த ஆந்திரா நாடதில ஏ பின்னோய்ந்து வந்தவளே வாராளே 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 வடக்கிருந்து வாராளே வடக்கவே எழுந்த சட வடகடலும் நீராட கிழக்கவே எழுந்த சட கீழ்கடலும் நீராட உச்சியில விழுந்த சட ஓடியா உலகமெல்லாம் நீராட அம்பிகைய மாடத்தியா தாயான பூமாரி தாயான முப்பூடாதி ஏன் அம்பிகைய ஈஸ்வரிய அக்கினி மாறி அழகு மாறி பலவேசக்காரியோடு தாயான வடக்குத்தியா அக்காதங்க எட்டு பேரும் ஈராத்து காரியம்மா தாய இருக்கங்குடி மாரியம்மா ஏன் அக்கினி சட்டி ஒரு கையில அவளுக்கு வேப்பங்கோல மறுகையில ஏன் ஆடி வார சக்கம்மா அவ சக்கம்மா ஈஸ்வரியும் அவ விளையாடி வாராளே என் தாயான சக்கம்மா சக்கம்மா ஈஸ்வரியா ஏன் அக்காதங்க எட்டு பேரும் வெள்ளி பேரம்பெடுத்து தாயான முப்பூடாதி ஆதாளி போடுவாளா ஓடி வார சக்கம்மா.
மூணு முகம் கொண்டவளே முக்கணியே முப்புடாதி எட்டு நல்ல கலசத்தீர பிறந்தவளே பூமாரி. வாராரே வாராரே பலவேச காரியவா பலவேசமா தான் பிறந்து அக்காதங்க எட்டு பேரும் தாயான மாடத்தியா முட்டையில பிறந்தவளே தாயான முப்புடாதி அம்பிகைய பூமாரி ஆதிர நாகத்தில ஏ